அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒருவர் வீட்டில் யாராவது ஒருவர் இறந்து போனால் அவருடைய ஆன்மா படுகின்ற வேதனைகள், துன்பங்கள் அந்த குடும்பத்தில் இருப்பவர்களை பாதிக்க செய்யுமா என்று ஒருவர் கேள்வி கேட்டிருக்கிறார். தாயோ தந்தையோ கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ யாரோ ஒருவர் இறந்து போயிருக்கிறார். சில மாதங்கள் ஆகிறது. ஆவி உலகிலே, மேல் உலகிலே, யமலோகத்திலே இருக்கின்ற அவருடைய ஆன்மாவானது துன்பத்திலும் கவலையிலும் இருக்க நேர்ந்தால் அந்த குடும்பத்தை பாதிக்குமா? இதைத்தான் பித்ரு தோஷம் என்று சொல்வார்கள், முன்னோர்கள் சாபம் என்று சொல்வார்கள், பல பெயரை வைத்து அழைப்பார்கள். ஒன்று, அந்த குடும்பத்தில் பல ஆண்டுகள் ஒருவர் இருந்துவிட்டு அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு அன்பையும் பாசத்தையும் அரவணைப்பையும் நேசத்தையும் காட்டி வாழ்ந்து வந்திருந்தால் திடீரென்று இறந்து போகும்போது அந்த பிரிவை தாங்க முடியாத வேதனை அவருக்கு இருக்கும். இது ஒன்று. பூமியிலே வாழும் மனிதர்களுக்கு ஆசைகள், எதிர்பார்ப்புகள், கனவுகள் இருக்கிறது அல்லவா? வீடு கட்டணும், கார் வாங்கணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், அவனுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும், இப்படி பல கனவுகளோடு தானே எல்லோரும் வாழ்ந்து வருகிறோம். கனவுகள் இல்லாத மனிதர்கள் இல்லை.
இப்படி கனவுகளோடு வாழ்ந்து வருபவர்கள் எதிர்பாராமல் இறந்து போகும்போது அவர் ஆசைகள், அவருடைய கனவுகள், அவருடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் போய்விடுகிறது அல்லவா? இப்ப அதையெல்லாம் நினைத்து அந்த ஆன்மா வேதனைப்படுவதும் உண்டு. ரெண்டாவது காரணம் அது. மூன்றாவது காரணம், தன்னுடைய குடும்பத்தார் தன்னை மறந்து போயிருந்தால், தன் மீது அக்கறை இல்லாமல் தனக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை, காரியங்களை, பிரார்த்தனைகளை சரியாக செய்யாமல் விட்டிருந்தால் அந்த குடும்ப உறுப்பினர்களை நினைத்து அவருடைய மனம் வேதனை அடையும். இந்த மூன்று காரணங்களால் இறந்து போகிறவர்களுடைய ஆன்மா வேதனையில் தவிக்கிறது. அப்படி வேதனையில் இருக்கின்ற அந்த ஆன்மா எவ்வளவுக்கு எவ்வளவு அது வேதனைப்படுகிறதோ, கவலையில் இருக்கிறதோ, துக்கத்தில் இருக்கிறதோ, துயரத்தில் இருக்கிறதோ, அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த குடும்ப உறுப்பினர்களை அந்த மனத்தினுடைய வேதனை அலைகள் வந்து தாக்கத்தான் செய்யும். குடும்ப உறுப்பினர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், பல தீய செயல்கள், தீய நடவடிக்கைகள் நடக்கலாம், நல்ல காரியங்கள் நடைபெறாமல் போகலாம், பிரச்சனைகள் நாளுக்கு நாள் உருவாகலாம், குழந்தை பேர் இல்லாமல் போகலாம், திருமண தடைகள் ஏற்படலாம். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் அந்த குடும்பத்தை தாக்கும். இதை தான் நம்ம என்ன சொல்லுவாங்க, முன்னோர்களுடைய சாபம், அந்த ஆன்மாக்களுடைய கோபம், பிரச்சனைகள் இருக்க செய்யும். அப்போ நம்ம அந்த தோஷத்தை, பித்ரு தோஷத்தை நீக்குவதற்கு உண்டான பரிகாரங்கள்னு சொல்லுவாங்க ஜோசியர். அதனுடைய உண்மையான காரணம் என்னன்னா, அந்த ஆன்மாக்களை நினைத்து அதனிடம் நாம் செய்த தவறுகளை மறந்து போனதை, அதனுடைய மனவேதனையை குறைப்பதற்காக நாம் செய்ய வேண்டிய பிரார்த்தனை தான் அந்த சடங்கு முறைகள் ஆகும். வேறு ஒன்றும் இல்லை. நீங்க அவர்களை மறந்துடுறீங்க. அவர்கள் உங்களுக்கு செய்த நல்ல செயல்களை எல்லாம் மறந்து விட்டு உங்களுடைய செயல்களின் நடவடிக்கைகள் நீங்கள் ஈடுபட்டு இருந்தால் நன்றி மறந்த செயல் அல்லவா? ஏதோ பேருக்கு கடமைக்கு சடங்கு செய்கிறேன்னு உங்களை நீங்கள் ஏமாத்தி கொண்டு, ஊரை ஏமாத்தி கொண்டு அந்த ஆன்மாவையும் ஏமாத்துகிறீர்கள் அல்லவா? அவர்கள் உங்கள் மீது வைத்த பாசத்திற்கும் அன்பிற்கும் எந்த விதமான பிரதிபலன் இல்லை என்னும் போது எல்லா மனிதர்களுக்கு வருகின்ற கோபத்தை போல வேதனை போல அவர்களுக்கும் இருக்கத்தானே செய்யும். அப்போ அந்த ஆன்மா வேதனைப்படத்தான் செய்யும். அது எவ்வளவுக்கு எவ்வளவு வேதனைப்படுகிறதோ, கவலைப்படுகிறதோ, அந்த அளவிற்கு குடும்ப உறுப்பினர்களை நிச்சயமாக பாதிக்க செய்யும். ஏதோ ஒரு வகையில் அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கும் அந்த குடும்பத்திற்கும் பாதிப்புகள் தொடர்ந்த வண்ணமே இருக்கும். ஆக அந்த ஆன்மாவை சாந்திப்படுத்துவதற்கு, அமைதிப்படுத்துவதற்கு, சமாதானம் செய்வதற்கு உண்டான பிரார்த்தனைகளில் நீங்கள் ஈடுபட்டால் ஒழிய, அவர்களை நினைத்து நீங்கள் அவர்களிடம் மனம் உருகி வேண்டுதல்களை வைத்தால் ஒழிய இந்த பாதிப்பிலிருந்து உங்களால் விடுபட முடியாது. ஆக இறந்தவர்கள் உங்கள் குடும்பத்தில் யாராவது இறந்து போயிருந்தால் அந்த இறந்தவரின் ஆன்மா வேதனையில் இருக்குமேயானால் அதனுடைய பாதிப்புகள் உங்களுக்கும் இருக்கத்தான் செய்யும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.